பொம்மை கடைக்கு போகலாம், பஞ்சு பொம்மை கடைக்கு போகலாம். வண்ண பொம்மை வாங்கலாம், பல வகை வண்ண பொம்மை வாங்கலாம். தோட்டத்திற்கு போகலாம், காய்கறி தோட்டத்திற்கு போகலாம். செடி கொடிகள் பார்க்கலாம், பச்சை செடி கொடிகள் பார்க்கலாம். காட்டு பக்கம் போகலாம், அடர்ந்த காட்டு பக்கம் போகலாம். காய்ந்த சருகில் நடக்கலாம், சரசரக்கும் காய்ந்த சருகில் நடக்கலாம். வானத்திலே பறக்கலாம், நீல வானத்திலே பறக்கலாம். மேக கூட்டம் பார்க்கலாம், பல வடிவாய் மேக கூட்டம் பார்க்கலாம். கடற்கரைக்கு போகலாம், நீண்ட கடற்கரைக்கு போகலாம். காற்று வாங்கி மகிழலாம், இனிதாய் காற்று வாங்கி மகிழலாம். காற்று வாங்கி மகிழலாம், இனிதாய் காற்று வாங்கி மகிழலாம்.